கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 285வது வேத வினாடிக்கான பதிலை பார்த்துவிட்டு 286வது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். 285வது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வி, இவர்களைப் போல புதிய ஏற்பாட்டில். சரிங்களா? பழைய ஏற்பாட்டில் உள்ள நபர்களைப் போன்று இருக்கிற புதிய ஏற்பாட்டு நபர்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, நான் பதிலை சொல்கிறேன். நான் எடுத்திருக்க பதிலை சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு நான் எப்படி மார்க் போட போகிறேன் அப்படின்னு சொன்னால், அதிகமான பேர் ஒரே பதிலை சொல்லியிருக்கும் பொழுது அவங்களுக்கு மார்க் அதற்கேற்றா போல் கொடுக்கப்படும். முதலாவது கேள்வி, ஆபிரகாமை போல விசுவாசம். அது யாரை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், 100க்கு அதிபதியுடைய விசுவாசம் அப்படின்னு நான் எடுத்திருக்கிறேன். ரெண்டாவது கேள்வி, தானியேலை போல ஜெபம். கொர்நேலியு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். யோபை போல பொறுமை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கானானிய ஸ்திரீ ஆண்டவரத்தில் பிள்ளையினுடைய சுகத்துக்காக வர்றாங்க. ஆண்டவர் எத்தனையோ முறை பேசுகிறாரு, பொறுமையாக காத்திருக்கிறாங்க. நாலாவது கேள்வி, ஏனோக்கே போல தேவனோடு ஒரு உறவு அப்படி சொன்னால், அன்னாள் என்று சொல்லக்கூடிய பெண்மணி இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். 84 வயதுடைய அந்த பெண்மணி ஒரு விதவை. ஐந்தாவது கேள்வி, மோசேயை போல சாந்தம். இயேசு புதிய ஏற்பாட்டில் சாந்த குணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆறாவது கேள்வி, யாக்கோபை போல விடாப்பிடி அப்படின்னு சொன்னால், அந்த நியாயம் கேட்ட பெண்மணி, அப்படி தானே? அந்த நியாயம் கேட்ட பெண்மணி திரும்ப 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 போயிட்டு அந்த நியாயாதிபதி இடத்துல நியாயம் கேட்ட காரியத்தை நம்ம பார்க்குறோம். அடுத்த ஏழாவது கேள்வி, யோசேப்பு போல காத்திருத்தல் அப்படி சொன்னால் 38 வருஷம் வியாதியை கடந்த மனிதன் காத்திருந்தான், அதை சொல்லலாம். எட்டாவது கேள்வி, எலியா போல வைராக்கியம், பவுல் வைராக்கியமாக பிரசங்கம் பண்ணார் அப்படின்னு பார்க்குறோம். ரூத் போல பலமான உறவு, பல காரியங்களை சொல்லலாம். ஆனால் லாசரு இயேசு மேலே வைத்திருந்த பாசம் உறவை நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது எஸ்தர் போல ஜனங்களுக்குள்ளே பரிதவி, 10வது கேள்வி. இது சமாரிய ஸ்திரீ ஜீவ தண்ணீரை ஆண்டவரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அனுபவத்தோடு செல்லும் பொழுது ஊருக்கெல்லாம் போய் மேசியாவை பற்றி சொன்னதை நம்ம பார்க்குறோம். 11வது கேள்வி, எஸ்ரா போல வேத வாஞ்சை, அப்பல்லோ அவரை சொல்லலாம். அடுத்தது 12வது கேள்வி, தாவீது போல தைரியம் அப்படின்னா அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு தாவீதை போல ஒரு தைரியம் என்று சொல்ல முடியும். ஓகே, இதுதான் 285வது கேள்விக்கான பதில்கள். நீங்கள் அதிகமான பேர் பதிலளித்திருந்தீங்கன்னா அதற்கு 2 மார்க் கொடுக்கப்படும். அதோட குறையா உள்ளவங்களுக்கு 1 மார்க்கு, அதை விட குறையா உள்ளவங்களுக்கு அரை மார்க். சரிங்களா? ஓகே. இப்பொழுது நம்ம 286வது வேத விடை பகுதி செல்வோம். 286வது வேத வினா விடை பகுதியின் தலைப்பு 3 வார்த்தைக்குள் சரித்திரம். 3 வார்த்தைக்குள் சரித்திரம். மொத்தம் 10 கேள்வி. 3 வார்த்தைகள், பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு பெயர் கொடுக்கப்படும். அதை வைத்து வேதாகமத்தில் உள்ள நபர்களுடைய பெயர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் வசன ஆதாரத்தோடு பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க் கொடுக்கப்படும். 3 வார்த்தை அல்லது பொருளை சொல்லுவேன். சரிங்களா? அந்த 3 வார்த்தையும் அவங்களுக்குள்ள சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நீங்கள் வசன ஆதாரத்தோடு பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்கு, இல்லைன்னு சொன்னால் 1 மார்க்கு, அட்டன் பண்ணவங்களுக்கு அரை மார்க். சரிங்களா? ஓகே. முதலாவது கேள்வி, நெருப்பு கயிறு சிங்கம். நெருப்பு கயிறு சிங்கம், இது எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த 3 வார்த்தைகளும் சம்பந்தப்படுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். நெருப்பு கயிறு சிங்கம். சரியா? அந்த நபருடைய பெயரை நீங்கள் கண்டுபிடிச்சு எழுதணும். அதே போல் நெருப்புக்கு சம்பந்தமான ஒரு வசனம், கயிறுக்கு சம்பந்தமான ஒரு வசனம், சிங்கத்துக்கு சம்பந்தமான ஒரு வசனம், அதை கண்டுபிடிச்சு எழுதணும். ஒவ்வொரு கேள்விக்கும் இப்படி தான். ஒவ்வொரு கேள்விக்கும் இந்த சரியாக நீங்கள் பதில் சொல்லி அந்த வசனங்கள்லாம் சொல்லிட்டீங்கன்னா 2 மார்க். ரெண்டாவது கேள்வி, விறகு சிறைச்சாலை கப்பல். விறகு சிறைச்சாலை கப்பல். நான் எல்லாருக்கும் இந்த கேள்வியை நான் வாட்ஸ்அப் குழுவில் போடுவேன். சரிங்களா? விறகு சிறைச்சாலை கப்பல், இந்த 3 வார்த்தைக்குள்ள வருகிற ஒரு நபர் யாருன்னு கண்டுபிடிச்சி வசன ஆதாரத்தோடு சொல்லணும். மூன்றாவது கேள்வி, தோல் நெய் சிறை. தோல் நெய் சிறை. நான்காவது கேள்வி, அப்பம் கோல் கரடி. அப்பம் கோல் கரடி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கோதுமை நெருப்பு கல். கோதுமை நெருப்பு கல். ஆறாவது கேள்வி, மரம் பலி மலை. மரம் பலி மலை. ஏழாவது கேள்வி, செடி புஸ்தகம் ஆடு. ஏழாவது கேள்வி, செடி புஸ்தகம் ஆடு. எட்டாவது கேள்வி, எலும்பு உடை காசு. எலும்பு உடை காசு. ஒன்பதாவது கேள்வி, செடி ஆடு மோதிரம். செடி ஆடு மோதிரம். பத்தாவது கேள்வி, கத்தி தண்ணீர் மலை. கத்தி தண்ணீர் மலை. ஓகே, இந்த 3 வார்த்தைகளுக்குள்ள வருகிற நபர்களை கண்டுபிடித்து இந்த 3 வார்த்தைகளுக்கு சம்பந்தமான வசன இருப்பிடத்தை நீங்கள் சொல்ல வேண்டும்.
அப்படி முழுமையாக நீங்கள் பதிலளிப்பீர்கள் என்று சொன்னால் 2 மதிப்பெண் கண்டிப்பாக வழங்கப்படும். இல்லை, நீங்கள் ஓரளவுக்கு சம்பந்தமாக நீங்கள் பதிலளிச்சிருந்தீங்கன்னா 1 மார்க் வழங்கப்படும். இல்லை, சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஆன்சர் வந்துருந்துன்னு சொன்னால் அரை மார்க் கொடுக்கப்படும். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். தயவுசெய்து எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணுங்கள். ஏதோ ஒரு யோசித்து வேதாகமத்தில் நீங்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா அரை மார்க் உங்களுக்கு கிடச்சிரும். எதுக்காக அப்படின்னு சொன்னால் நீங்கள் உற்சாகமாக பங்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த அரை மதிப்பெண்ணை கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சமாவது யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது போது அது வந்து ஒரு சந்தோஷம். அதனால் இந்த 10 கேள்விக்கும் விடையளித்து நீங்கள் நாளை மாலை 6 மணிக்குள் பதிலை அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இணைந்திருப்போம். தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். ஆமென்.